விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் வெல்லும் சனநாயகம் மாநாடு சனவரி 26 திருச்சியில். அனைவரும் வாரீர்.
liberty tamil நேயர்களுக்கு வணக்கம். இந்த நேர்காணலில் நாம் சந்திக்கிருப்பவர் ஊடகவியலாளர் திரு shabbir ahmed அவர்கள். வணக்கம். பொதுவாக ஊடகவியலாளர்கள் குறித்து முத்திரை குத்துறதும் அவர்கள் மீது கடுமையான தாக்குதல் நடத்துறதும் சமீப காலமாக நடந்து கொண்டிருக்கு. இன்றைக்கு பாஜக தலைவர் அண்ணாமலை அவர்கள் வந்து ஒரு ட்வீட் பண்ணியிருக்காரு. திருப்பூர் செய்தியாளர் தாக்கப்பட்டதை குறித்து அவர் கண்டனம் தெரிவித்ததோட இன்னும் இன்று அவருடைய அநாகரிக பேச்சை கண்டித்து 4 மணிக்கு வள்ளுவர் கோட்டத்தில் பத்திரிகையாளர்கள் வந்து போராட்டம் நடத்த இருக்காங்க. அவர்களுடைய வீடியோக்களை, அவர்கள் பேசின கருத்துக்களை வீடியோ வெளியிட்டு அவர்கள் திமுகவினுடைய அடிவருடிகளாக இருக்காங்க அப்படின்னு சொல்லி கிரிட்டிசிசம் பண்ணுறாரு. இந்த அரசியல் தலைவர்களுடைய போக்கை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
அதாவது வன்மையாக கண்டிக்க வேண்டிய ஒரு போக்கு. அதாவது பாஜக அரசாங்கம் இதை டெல்லியில பண்ணாங்க. இதை டெல்லியில இருக்கக்கூடிய மிக சிறந்த பத்திரிகையாளர்கள், மூத்த பத்திரிகையாளர்கள்லாம் வந்து டார்கெட் பண்ணி அவங்கள டிஸ்கிரெடிட் பண்றது. இந்த மாதிரி பாருங்க, இந்த பத்திரிகையாளர்கள்லாம் இப்படிப்பட்டவர்கள், இந்த பத்திரிகையாளர்கள்லாம் ஒருதலை பட்சமாக செயல்படக்கூடியவர்கள் அப்படின்ற அந்த பிம்பத்தை கட்டமைக்கணும் அப்படின்றது பாஜகவுடைய ஒரு ஸ்ட்ராட்டஜியாக இருக்கு. அதை அவங்க தொடர்ந்து டெல்லியில பண்ணாங்க. டெல்லியில பண்ணதுக்கப்புறம் பல்வேறு மாநிலங்கள்லையும் அதே ஸ்ட்ராட்டஜியை தான் அவங்க பயன்படுத்திட்டு இருக்காங்க. தமிழ்நாட்டிலையும் அதே தான் வந்து பாஜக செய்கிறது. ஆனால் தமிழ்நாட்டில் அவங்க என்னதான் குட்டிகரணம் பண்ணாலும் தமிழ்நாடு மக்களுக்கு புரியும். பத்திரிகையாளர்கள் அவங்க அவங்களுடைய வேலையை பார்க்குறாங்க. சில அரசியல் கட்சிகள் சில சேனலில் நடத்துகிறாங்க. அதில் வரக்கூடிய செய்திகள் அப்படின்றது வந்து அவங்களை எப்படி ஃபில்டர் பண்ணுறது அப்படின்றது அவங்களுக்கு தெரியும். இது அண்ணாமலை வந்து யார் எப்படி, யார் எந்த பத்திரிகையாளர் யாருக்கு வந்து அண்ணாமலை சர்டிஃபிகேட் கொடுக்குறாரு அப்படின்றதெல்லாம் வந்து அது அவருடைய வேலை கிடையாது. யார் நேர்மையாக இருக்க வேண்டும், யார் எப்படி வந்து பத்திரிகை துறையில் ஈடுபடணும் அப்படின்ற அந்த பாடங்களை எல்லாம் வந்து அண்ணாமலை எடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. அது அண்ணாமலைக்கும் தேவையில்லாத ஒரு வேலை. பட் அண்ணாமலை இதை ஏன் செய்கிறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அண்ணாமலைக்கு வந்து தொடர்ச்சியாக இங்கே அவர் என்னதான் பண்ணாலும் பெரிய அளவுக்கு வந்து அண்ணாமலைக்கு வந்து ஒரு விசிபிலிட்டியோ அல்லது மக்கள் மத்தியில் ஒரு ஆதரவு அப்படின்றது அவருக்கு கிடைக்கல. இன்னைக்கு கூட பாருங்க, நீங்க இந்த ராமர் கோயில் திறப்பு அன்னைக்கு கூட உங்களுக்கு அண்ணாமலைக்கு வந்து அந்த டிவியில் அவருக்கு வந்து பெரிய அளவுக்கு அவர் வந்து ஆர்ப்பாட்டம் பண்ணுவோம், நாங்கள் கோயிலில் வந்து நீங்கள் லைவ் பண்ண விடலைன்னா நாங்கள் கடுமையாக போராட்டம் நடத்துவோம் அப்படின்னு என்னென்னவோ பண்ணார். பட் அவருக்கு எந்த அளவுக்கும் வந்து அது வந்து மக்களுடைய கவனத்தையே பெறலை. அப்போ அவருக்கு அந்த கோபம்லாம் வந்து அவருக்கு இருக்கு. ஆமாம், டேக் ஆஃப் ஆகல அப்படின்னும் போது அவருக்கு அந்த கோபம் அப்படின்றது இருக்கு. இன்னொரு பக்கம் நீங்கள் பார்த்தீங்கன்னா நிதி அமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் வந்து காஞ்சிபுரத்தில் ஒரு கோயிலில் அவங்க பண்ணுறாங்க. அது பெரிய செய்தியாக மாறுகிறது அப்படின்னும் போது அண்ணாமலைக்கு வந்து அது ஒரு பெரிய ஒரு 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 என்ன சொல்றது, ஒரு இன்செக்யூரிட்டி ஃபீலிங்கை கொடுக்குது. அப்போ ஊடகங்கள்லாம் வந்து அந்த விஷயத்துக்கு தான் முக்கியத்துவம் கொடுக்குறாங்க, ஊடகங்கள் இந்த விஷயத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்கல அப்படின்ற ஒரு கோவத்திலையும் ஒரு காண்ட்லையும் அவர் பேசுறாரு அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா அவருக்கு அதுதான் வந்து அவருக்கு வந்து இதுவா இருக்கு. ஸோ கிட்டத்தட்ட அவருக்கு வந்து இந்த விஷயம்தான் வந்து, ஸோ கிட்டத்தட்ட இந்த விஷயங்களை வச்சு தான் நீங்கள் வந்து அண்ணாமலை சொல்லக்கூடிய விமர்சனங்கள்லாம் பார்க்கணும். ஏன் அண்ணாமலை இந்த விமர்சனம் பண்றாரு? அண்ணாமலைக்கும் பத்திரிகையாளர்களுக்கும் என்ன பிரச்சனை? சொந்த பிரச்சனை ஒன்றும் கிடையாது. அண்ணாமலை வந்து சொல்லக்கூடிய கருத்துக்களுக்கு எதிர்கேள்விகளை கேட்குறாங்க. அண்ணாமலையால் பதில் சொல்ல முடியல. பதில் சொல்லும் போது திணறாரு. திணறும் போது உடனே நீங்கள் திமுக பத்திரிக்கை, நீங்கள் அதிமுக பத்திரிக்கை, நீங்கள் இந்த பத்திரிக்கை, நீங்கள் அந்த பத்திரிக்கை அப்படின்னு அவர் வந்து பத்திரிகையாளர்களை தாக்குறாரு, பிராண்ட் பண்ணணும் அப்படின்னு பார்க்குறாரு. இதெல்லாம் வந்து மக்கள் ஏற்றுக்க மாட்டாங்க. ஏன்னா மக்கள் இவ்வளோ நாள் அதெல்லாம் ஏற்றுக்கல, இனியும் வந்து அண்ணாமலை சொல்லக்கூடிய விஷயங்கள்லாம் வந்து மக்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். இவர் என்ன பண்றாருன்னா, இவர் செய்திருக்கக்கூடிய தவறுகளை எல்லாம் மூடி மறைப்பதற்கு பத்திரிகையாளர்களை தாக்குவது. இப்போ என்ன தவறு அண்ணாமலை பண்ணாருன்னு நீங்க கேட்பீங்க என்கிட்ட. அண்ணாமலை சமீபத்தில் ஒரு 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 நிகழ்ச்சியில், ஒரு டிவியில் அமைச்சர் udhayanidhi stalin ஐ ஒரு பேட்டி எடுக்கிறாங்க. அந்த பேட்டி குறித்து அவர்கிட்ட வந்து கேள்வி கேட்குறாங்க. அந்த பேட்டி நல்லா இருந்துச்சு, இல்லை சரியா எடுத்திருக்காங்க, இல்லை அவர் சரியா பேசலை அப்படின்ற விமர்சனங்களை அண்ணாமலை வைக்கலாம். அந்த விமர்சனங்களை எல்லாம் நாங்களும் வந்து ஏற்றுக்கிறோம். ஆனால் அண்ணாமலை வைத்த விமர்சனம் என்ன? ரொம்ப தரக்குறைவான, கேவலமான, ஆபாசமான வார்த்தைகளை அண்ணாமலை பேசியிருக்கிறார். எங்க அண்ணாமலை பேசுறாரு? அதை ஒரு கோயிலுக்குள்ள நின்று பேசுறாரு.
இல்லை, அது வட்டார வழக்குன்னு சொல்றாரு.
வட்டார வழக்கு இருந்தா கூட நீங்க கோயில்ல நின்று அந்த மாதிரி ஒரு ஆபாச வார்த்தைகளை பேச முடியுமா? அந்த வட்டார வழக்கு அப்படின்னு சொல்றதே ஒரு மிகப்பெரிய பொய். எந்த வட்டார வழக்குலையும் அந்த மாதிரி பேச்சுவார்த்தைலாம் யாருமே நடத்தினதில்லை. இதுக்கு முன்னாடி அண்ணாமலைக்கு முன்னாடி பாஜகவுடைய மாநில தலைவராக திரு CP Radhakrishnan அதே பகுதியை, கொங்கு பகுதியை சேர்ந்தவராக தான் அவர் இருந்திருக்காரு. அவர் என்னைக்காச்சும் ஒரு வார்த்தை அப்படி பேசியிருக்காரா? யாருமே பேசினது இல்லையே. அதே பகுதியை சேர்ந்த, அதே கொங்கு பகுதியை சேர்ந்தவர் தான் வந்து எல்முருகன். அவர் என்னைக்காச்சும் இந்த மாதிரி ஒரு வார்த்தையை பேசியிருக்காரா? அப்போ இன்னைக்கு அண்ணாமலை இந்த மாதிரி ஒரு கொச்சையான வார்த்தையை ஒரு கோயிலுக்குள்ள நின்று பேசுறாரு அப்படின்னும் போது இது பெரிய பிரச்சனையாக மாறிவிடக்கூடாது அப்படின்றதுக்காக உடனே பத்திரிகையாளர்களை தாக்க வேண்டும், பத்திரிகையாளரை அட்டாக் பண்ணோம்னா நாம வந்து அப்படியே வளர்ந்துட்டு இருக்கோம் அப்படின்ற மாதிரி ஒரு பிம்பத்தை நம்மளால கட்டமைக்க முடியும். பத்திரிகையாளர்கள்லாம் ஆர்ப்பாட்டம் பண்ணுவாங்க. அவருக்கு உள்ளுக்குள்ளேயே இருக்கிறதுலே அவருக்கு ஒரு பயம் அப்படின்றது வந்துருச்சு. தேர்தல் நெருங்க நெருங்க அவர் வந்து பாஜகவுடைய தேசிய தலைமைக்கு நான் வந்து இங்கே ஒரு பெரிய மாற்றத்தை உருவாக்கிட்டேன், தமிழ்நாடே வந்து இன்னைக்கு பாஜகவுக்கு வாக்களிக்கக்கூடிய ஒரு நிலைக்கு வந்துட்டாங்க அப்படின்ற மாதிரி ஒரு பிம்பத்தை கட்டமைச்சு வச்சிருக்காரு. இப்போ அதெல்லாம் வந்து பொய் அப்படின்னு தெரிய ஆரம்பிச்ச உடனே வேற வழி இல்லாமல் பத்திரிகையாளர்களை டார்கெட் பண்ணி பத்திரிகையாளர்கள்லாம் பாருங்க என்னை பற்றி பேசுகிறாங்க, ஊடகங்கள்லாம் என்னை பற்றி செய்தி போடுறாங்க அப்படின்ற ஒரு பிம்பத்தை கட்டமைக்க அண்ணாமலை முயற்சி செய்கிறார். அதுதான் வந்து இனியும் எடுபடாது. இந்த கதெல்லாம் வந்து இனி ஓடாது.
நீங்கள் போய் புதுசாக எதாவது எடுத்துகிட்டு வாங்க அப்படின்னு தான் சொல்லணும்.
திமுக ஆதரவாக செயல்படக்கூடிய பத்திரிகையாளர்களை தான் நம்ம வந்து கேள்வி கேட்குறோம். ஆனால் மக்களுக்காக கேள்வி கேட்கக்கூடிய பத்திரிகையாளர்கள், மக்களுக்காக செயல்படக்கூடிய பத்திரிகையாளர்கள் மீது என்ன நம்பிக்கை இருக்குது அப்படின்னு சொல்லி இப்போ நேசப்பிரபுவினுடைய தாக்கப்பட்ட விஷயத்துல கூட அவர் வந்து கண்டனம் தெரிவிக்கிறாரு, ஆதரவு கொடுக்குறாரு அப்படின்னா அதை எப்படி எடுத்துக்கிறதப்போ?
சரி, எல்லா பத்திரிகையாளர்களும் எல்லா பத்திரிகைகளும் மக்களுக்கு தாங்க வேலை பார்க்குறாங்க. இவர் என்ன புதுசாக வந்து எந்த பத்திரிகை மக்களுக்கு வேலை பார்க்குது, எந்த பத்திரிகை மக்களுக்கு வேலை பார்க்கலன்னு மார்க் போடுறதுக்கு இவர் என்ன, இவருக்கு யார் அந்த அதிகாரம் கொடுத்தது? நீங்கள் எதுக்கு அதை முடிவு பண்ணுறீங்க? அது மக்கள் முடிவு பண்ணுவாங்க. மக்களுக்காக ஒரு பத்திரிகையாளன் வேலை பார்க்குறானா இல்லையா அப்படின்றத மக்கள் முடிவு பண்ணுவாங்க. பாஜக தலைவர் அண்ணாமலை உட்கார்ந்து முடிவு பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. அவருக்கு எதுக்கு பத்திரிகையாளர் எப்படி செயல்படுறாங்க, நீங்கள் வந்து யாருக்கு ஆதரவாக செயல்படுறீங்க, யாருக்கு எதிராக செயல்படுறீங்க அப்படின்னு பார்க்கறதுக்கு அவருக்கு என்ன இருக்கு? என்ன பிரச்சனைன்னா, இன்னைக்கு அண்ணாமலை செய்யக்கூடிய அரசியல் என்பது தமிழ்நாட்டில் பெரிய அளவுக்கு ஈடுபடல. பாஜகவுடைய தேசிய தலைமை கூட வந்து முன்னாடி அண்ணாமலை வந்து அப்படி இப்படின்னு பயங்கரமா வந்து அவங்க எதிர்பார்த்தாங்க. அந்த எதிர்பார்ப்புகளை எல்லாம் அவரால் பூர்த்தி செய்ய முடியல. அவருடைய எதிர்பார்ப்புகள் எல்லாம் பூர்த்தி செய்ய முடியாத ஒரு காரணத்தினால இப்போ யாருமே வந்து இவரை மாத்திர போறாங்க அப்படின்ற ஒரு பயம். அதுலயும் வந்து பெரிய அளவுக்கு அவருக்கு வந்து ஒரு பின்னடைவு எப்போ ஏற்பட்டுச்சு அப்படின்னா,
இல்லை, பத்திரிகையாளர்கள் பாதிக்கப்படுகிற பொழுது அரசியல் கட்சியினுடைய பங்களிப்பு, அவங்களுடைய ஆதரவு நமக்கு தேவையாக தானே இருக்குது. இப்போ மனிதநேய மக்கள் கட்சி தோழர்கள் வந்து நேசப்பிரபுக்கு அவர்களுக்கு பிளட் கொடுக்குறாங்க, பிளட் டொனேட் பண்ணுறாங்க அப்படின்னா நம்ம ஆதரவு கொடுக்குறோம், நம்ம அதை பாராட்டுறோம் அப்படின்றப்போ இப்போ அண்ணாமலை வந்து சில விஷயங்கள்ல பத்திரிகையாளர்களுக்கு ஆதரவாக நிற்கிறாருன்னு சொல்லப்படுது இல்லையா? அப்போ அதை எப்படி எடுத்துக்கிறதப்போ?
சரி, நான் ஒன்று சொல்லுவேன், அதாவது பத்திரிகையாளர்களுக்கும் அரசியல் கட்சி தலைவர்களுக்கும் ஒரு லவ் அண்ட் ஹேட் ரிலேஷன்ஷிப் இருக்கும். ஒரு வாட்டி நீங்கள் பேசுவீங்க, ஒரு வாட்டி நம்ம பேசுவோம், அதுக்கப்புறம் அதை அப்படியே கடந்து போயிடுவாங்க, அவ்வளோதான். அது அப்போ நடந்த ஒரு சமாச்சாரம் அப்போ முடிச்சுட்டு அப்படியே போயிடுவாங்க. பட் அண்ணாமலையுடைய விவகாரம் பார்த்தீங்கன்னா ஆரம்பத்துலேருந்தே வந்து பத்திரிகையாளர்களை நான் இப்படி தான் கையாளுவேன், நான் இப்படி தான் பேசுவேன், என் இஷ்டத்துக்கு தான் நான் பேசுவேன், நான் வந்து கொச்சையாக தான் பேசுவேன், நான் உங்களை பிராண்ட் பண்ணுவேன் அப்படின்னு ஒரு உள்நோக்கத்தோடு அவர் செயல்படுறாரு. இந்த உள்நோக்கத்தோடு அவர் செயல்படுவதற்கான காரணம் என்னன்னா, நீங்கள் இந்த மாதிரி பத்திரிகையாளர்களையும் காவல்துறையும் நீங்கள் தாக்குதல் நடத்துனீங்கன்னா, நீங்கள் பின் பாயிண்ட் பண்ணி அவங்களையே நீங்கள் சொரிஞ்சிக்கிட்டே இருந்தீங்கன்னா அவங்க திருப்பி உங்களை அடிக்க மாட்டாங்க. ஏன்னா பத்திரிகையாளராக நம்ம வந்து அவரை ஒரு அரசியல் கட்சி தலைவரை வாயா ஒண்டி கொண்டி பார்த்துக்கலாம் அப்படின்லாம் பேசலாம் முடியாது. அரசியல் கட்சின்னா பேசுவாங்க, பட் நம்ம அப்படி பேச முடியாது. காவல்துறையும் அதே மாதிரி தான், அவங்களால அறிக்கை கொடுக்க முடியாது, அவங்களால வந்து அரசியல் ரீதியாக பேச முடியாது. அப்போ இதை வந்து மையமாக வைத்துக்கொண்டு நாம் எவ்வளோ அடித்தாலும் இவங்களால பேச முடியாது. ரெண்டாவது, ஒரு ரிப்போர்ட்டரை நம்ம இங்கே டார்கெட் பண்ணோம்னா அது டிவியில் பெருசாக வரும், டிவியில் பெருசாக போகும், சோஷியல் மீடியாவில் அதை எடுத்து நம்ம ஆட்கள் பெருசாக பகிர்ந்து கொள்வார்கள். அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு ஓனர்கிட்ட நம்ம பேசி நம்ம சமாதானம் பண்ணிக்கலாம். இங்கே ப்ரெஸ் மீட்டில் வீராவேசமாக பேசுவார், நான்லாம் இப்படிங்க அப்படிங்க அப்படின்வாரு. அதுக்கப்புறம் எல்லாம் முடிஞ்சோடனே ப்ரெஸ் மீட் முடிஞ்சோடனே ஓனருக்கு ஃபோன் பண்ணி, டிவியோட எடிட்டருக்கு ஃபோன் பண்ணி, அண்ணா நான் அந்த அர்த்தத்தில் சொல்லுங்கன்னா, நான் வந்து இந்த அர்த்தத்தில் சொன்னேன்னா, நான் இப்படி பேசினேன்னா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே வந்து அங்கே வந்து வேற டோனில் பேசுவார். இது அண்ணாமலை செய்கின்ற அரசியல். இதை வந்து நம்ம பத்திரிகையில் இருக்கக்கூடிய எல்லா நிருபர்களுக்கும் தெரியும், பத்திரிகையில் இருக்கக்கூடிய எல்லா ஆசிரியர்களுக்கும் அண்ணாமலை எப்படி வந்து இதெல்லாம் பண்றாரு அப்படின்னு தெரியும். ஸோ இது ஏன் அவர் அப்படி பண்றாரு, ஏன் அவர் பண்றாருன்னா, இவரை வந்து நான் தமிழ்நாட்டுக்கு அவரை தலைவராக போட்டோன்னே நான் வந்து பயங்கரமாக பல விஷயங்களை பண்ணிட்டேன் அப்படின்ட்டுலாம் வந்து அவர் வந்து ரிப்போர்ட் அனுப்புகிறாரு. இதெல்லாம் வந்து அவங்க விசாரிக்கிறாங்க. விசாரிக்கும் போது இல்லை இல்லை, வெறும் சோஷியல் மீடியாவில் மட்டும்தான், ஃபேஸ்புக்லேயும் ட்விட்டர்லேயும் யூடியூப்லேயும் மட்டும்தான் இந்த மாதிரி பேச்சுக்கள்லாம் இருக்குது, மக்கள் மத்தியில் பெரிய அளவுக்கு எதுவுமே எடுபடலை அப்படின்றத அவங்க தெளிவாக ரிப்போர்ட் கொடுத்துட்டாங்க. அதுக்கப்புறம் இந்த அதிமுக கூட்டணி விட்டு வெளில போனோடனே அவருக்கு பயங்கர ஷாக்கிங் டெல்லிக்கு. இப்போ என்ன பண்ணுறது அப்படின்னா, மீண்டும் அதிமுக கூட்டணி தேவை அப்படின்ற ஒரு நிலை அப்படின்றது இன்னைக்கு பாஜகவுக்கு ஏற்பட்டிருக்கு தமிழகத்தை பொறுத்த வரைக்கும். இப்போ அந்த கூட்டணியை ஏற்படுத்தணும்னா அண்ணாமலை ஒரு சிக்கலாக இருக்கிறார் அப்படின்னா அண்ணாமலையை வந்து இங்கேருந்து வேற எங்கேயாச்சும் மாற்றணும், இல்லை அவருக்கு வேற ஏதாச்சும் ஒரு பொறுப்பு கொடுக்கணும். பட் பாஜகவை பொறுத்த வரைக்கும் ஒரு விஷயம் கிளியராக சொல்லிட்டாங்க, இவர் வந்து நம்ம தனியாக போகலாம் அப்படின்லாம் அண்ணாமலை சொல்கிறாரு, அதெல்லாம் முடியாது தம்பி, நீங்கள் உங்களுடைய அரசியல் பண்ணுறதுக்கெல்லாம் நாங்கள் டைம் கொடுத்துட்டோம், இனியும் வந்து நீங்கள் சொல்கிறதெல்லாம் கேட்க முடியாது அப்படின்றதுனால இப்போ நிர்மலா சீதாராமன் அவர்கள் ரொம்ப ஆக்டிவாக இங்கே தமிழ்நாடு விஷயங்களில் கூர்ந்து கவனிக்கிறாங்க. இது ஒரு பயத்தை அவருக்கு ஏற்படுத்தியிருக்கு. அதுக்கப்புறம் எல் முருகன் வந்து நீலகிரிஸில் போட்டி போட போகிறாரு, அவரும் ரொம்ப ஆக்டிவாக களத்தில் வேலை பார்க்குறாரு. இது ஒரு பெரிய ஒரு கிலியை கொடுத்துருக்கு. அவர் அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு சில கேண்டிடேட்ஸை வந்து இவர்கிட்ட சொன்னாங்களா இல்லையான்லாம் தெரியல, பட் ஒரு சில கேண்டிடேட்ஸை வந்து நீங்கள் தான் இங்கே கேண்டிடேட்டாக இருக்க போகிறீங்க, நீங்கள் வேலை பாருங்கள் கிரவுண்டில் போய் அப்படின்றத முன்கூட்டியே சொல்லிட்டாங்க. அந்த வேலையும் தொடங்கியாச்சு. அப்போது அண்ணாமலையுடைய நிலைமை என்ன ஆக போகுது அப்படின்ற ஒரு பயம் அப்படின்றது ஏற்பட்டிருக்கு. இப்போ நான் தான் வந்து இங்கே பேச்சு பொருளாக இருக்கிறேன், என்னை பற்றி தான் எல்லாரும் பேசுகிறாங்க, என்னை பற்றி தான் ஊடகங்கள்லாம் பேசுகிறாங்க, என்னை பற்றி தான் மக்கள் பேசுகிறாங்க அப்படின்ற ஒரு பிம்பத்தை கட்டமைக்க வேண்டும் அப்படின்ற ஒரு தீவிர முயற்சியை ஏற்படுத்துகிறார். ஒரு அட்டென்ஷன் சீக்கிங் எக்ஸசைஸில் தற்போது ஈடுபட்டிருக்கிறார். அதனால தான் அந்த காணொலிகள்லாம் போடுறாரு. என்ராம் எப்படிப்பட்ட பத்திரிகையாளர் அப்படின்றது வந்து இந்தியாவுக்கே தெரியும். இந்தியாவில் இருக்கக்கூடிய தலை சிறந்த பத்திரிகையாளர்களில் அவரும் ஒருவர். ஸோ அதனால் அவரெல்லாம் வந்து அண்ணாமலை எடை போடுவதெல்லாம் வந்து ரொம்பவே என்ன சொல்கிறது, குழந்தைத்தனமான விஷயம். இதெல்லாம் வந்து உங்கள் கட்சிக்காரனே நம்ப மாட்டான். என்ராம் வந்து எப்படிப்பட்ட பத்திரிகையாளர் என்பதை அண்ணாமலை சொல்கிறார் அப்படின்னா அண்ணாமலை பேச்செல்லாம் கட்சிக்காரனே நம்ப மாட்டான். இன்னொரு விஷயம் சொல்கிறேன், அதாவது அண்ணாமலையை வந்து இங்கே அண்ணாமலையை விட்டால் வேற ஆளே இல்லை அப்படின்னா, அண்ணாமலையை விட்டால் வேற ஆள் இல்லை அப்படின்னா நீங்கள் வினோஜ் செல்வம் இருக்கார். இப்போ வினோத் செல்வம் தானே உச்சநீதிமன்றத்துக்கு போனார் அந்த கோயில் விவகாரத்தில், அந்த ஃபினான்ஸ் மினிஸ்டருடைய ப்ரோக்ராமை வந்து பர்மிஷன் கொடுக்கணும்னு உச்சநீதிமன்றத்துக்கு அவர் தானே போனார். ஒரு மாநில கட்சியுடைய தலைவராக நீங்கள் தான் அங்கே தலைவராக இருக்கீங்க, நீங்கள் போயிருக்கணும்ல, நீங்கள் ஏன் போல? அப்போ அவரை சொல்கிறாங்க வினோஜ் போங்க அப்படின்னு. அப்போ பாஜகவுக்குள்ளேயே வேற ஒரு தலைவர்களை எல்லாம் அவங்க ப்ரொமோட் பண்ணுறாங்க. அப்போ இவங்க ப்ரொமோட் பண்ணுறதெல்லாம் வந்து அண்ணாமலைக்கு ஒரு அச்சுறுத்தலாக இருக்கிறது. அதனால தான் வந்து பத்திரிகையாளர்களை நம்ம தாக்கணும்னா நமக்கு ஒரு விசிபிலிட்டி கிடைக்கும், நமக்கு ஒரு அட்டென்ஷன் கிடைக்கும், நம்ம பேச்சு பொருளாக இருப்போம். பத்திரிகையாளர்கள்லாம் ஆர்ப்பாட்டம் அறிவிப்பாங்க, போராட்டம் அறிவிப்பாங்க. ஸோ இதெல்லாம் நாம் வந்து பாருங்க, இந்த மாதிரி இந்த பத்திரிகையாளர்கள் இதெல்லாம் நாங்கள் இப்படி பண்ணுறோம்.
இல்லை, இந்த போராட்டம் அறிவிச்சதே வந்து நல்லது தான் சொல்றாரு அவர்.
அதுதான் அவர் ஏன் நல்லது சொல்றாருன்னா, பாருங்க நான் தான் இங்கே தமிழ்நாட்டில் பேச்சு பொருளாக இருக்கேன், என்னை பற்றி தான் எல்லாரும் பேசுகிறாங்க, நான் தான் வந்து சென்டர் ஆஃப் அட்ராக்ஷனாக இருக்கேன் அப்படின்றத காமிச்சிக்கிறதுக்காக இந்த முயற்சிகள் எல்லாம் அவர் செய்கிறார். பட் இதெல்லாம் வந்து ரொம்ப நாளைக்கு ஓடாது. பாஜக தேசிய தலைமைக்கு தெரியும் இங்கே என்ன நடந்துட்டு இருக்கு, என்ன நடக்குது அப்படின்றது. இப்போ எனக்கு தெரிஞ்சு அம்மையார் நிர்மலா சீதாராமன் ரொம்ப ஆக்டிவாக இங்கே இறங்கி சில விஷயங்கள் பண்ணுறதுனால அவருக்கு ஒரு பெரிய அச்சம் என்பது ஏற்பட்டிருக்கு. ஏன்னா இங்கே அண்ணாமலையை தவிர அண்ணாமலையை சுற்றி இருக்கக்கூடிய இரண்டாம் கட்ட தலைவர்கள் பல பேர் வந்து ரொம்ப ஹாப்பியாக இல்லை. அதனால அவருக்கு வந்து அவருக்கு வந்து ஒரு பயம் அப்படின்றது தற்போது ஏற்பட்டிருக்கு அப்படின்னு தான் பார்க்குறேன். 2024 தேர்தலில் நீங்கள் டெலிவர் பண்ணலன்னா, இவ்வளோ பேச்சு பேசிட்டு நீங்கள் டெலிவர் பண்ணலன்னா அது அவருக்கு வந்து ஒரு பெரிய பின்னடைவாக அமையும் அப்படின்றதுனால இப்போ என்ன பண்ணுறது அப்படின்றது தெரியாமல் இது பண்ணுறாரு. ரெண்டாவது வந்து தொடர்ச்சியாக இந்த பத்திரிகையாளர்களுக்கு எதிரான ஒரு மனநிலையை பலரும் வந்து கட்டமைக்க முயற்சி பண்ணுறாங்க. அதில் பாஜக வந்து முன்னோடியாக இருக்கிறது. அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு NTK சீமான் அவரும் வந்து பத்திரிகையாளர்களை தரைகுறைவாக பேசியிருக்கிறார், அவரும் இந்த மாதிரி பேசுகிறார். அப்புறம் திமுகவில் இருக்கக்கூடிய ஒரு சில நபர்கள், அதுவும் இணையத்தில் வந்து ரொம்ப தீவிரமாக திமுகவை தூக்கி பிடிக்கிறோம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு திமுகவுக்கு கெடுதல் செய்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு சில நபர்கள் வந்து அதுலேயும் குறிப்பாக RS Bharathi, RS பாரதியுடைய மகன், இவங்கெல்லாம் வந்து பேசக்கூடிய பேச்சுக்கள் இந்த பத்திரிகையாளர்களுக்கு எதிரான ஒரு மனநிலையை உருவாக்க வேண்டும் அப்படின்ற ஒரு நடவடிக்கையில் தீவிரமாக ஈடுபட்டிருக்காங்க. அதனுடைய ஒரு வெளிப்பாடு தான் வந்து பத்திரிகையாளர்கள் ஒரு புகார் சொன்னாங்கன்னா அதை வந்து காவல்துறை சீரியஸாக எடுத்துக்கல. அதனால தான் வந்து திருப்பூர் போன்ற சம்பவங்கள்லாம் நடக்குது. பத்திரிகையாளர்களை வந்து தாக்குதல் நடத்துனாங்கன்னா நமக்கு என்ன, பத்திரிகையாளர்கள் வந்து ஒரு புகாரை தெரிவித்தாங்கன்னா அதில் வந்து துரிதமாக நடவடிக்கை எடுக்கலை அப்படின்னும் போது என்ன நடந்திருக்கு, அந்த விபரீதத்துக்கு யார் காரணம்? அது முழுக்க முழுக்க காவல்துறை தான் காரணம். ஸோ இந்த மாதிரியான ஒரு மனநிலையை இன்னைக்கு உருவாக்குறாங்க. பத்திரிகையாளர்களை நீங்கள் வந்து பத்திரிகையாளர்களை கொச்சியாக பேசலாம், பத்திரிகையாளர்களை நீங்கள் டார்கெட் பண்ணலாம், இணைய ரவுடி கும்பலை வச்சுக்கிட்டு நம்ம வந்து என்ன வேணால் பேசலாம், என்ன வேணால் சொல்லலாம், அவங்களுக்கு எதிராக ஒரு மனநிலையை உருவாக்கலாம் அப்படின்ற ஒரு ஆபத்தான அபாயகரமான ஒரு விஷயத்தை வந்து இன்னைக்கு பல கட்சிகளில் இருக்கக்கூடியவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். இது சரியான ஒரு நடவடிக்கை இல்லை அப்படின்றதா. பேக் டு அண்ணாமலை. அண்ணாமலை ஏன் இப்படி பண்றாரு அப்படின்றதுக்கு காரணம், இன்னைக்கு வந்து தமிழ்நாட்டில் அண்ணாமலையை தாண்டி அம்மையார் நிர்மலா சீதாராமன் இவங்களுடைய விஷயங்கள்லாம் இவங்களுக்கு பத்திரிகைகள் கொடுக்கக்கூடிய முக்கியத்துவம், ஒரு ஃபினான்ஸ் மினிஸ்டருக்கு பத்திரிகை முக்கியத்துவம் கொடுக்காம அண்ணாமலைக்கு கொடுக்கணும் அப்படின்னு அவர் எதிர்பார்க்கிறாரு. எப்படி முடியும்? நீங்க ஒரு ஃபினான்ஸ் மினிஸ்டர் பேட்டி கொடுக்குறாங்க, அண்ணாமலை பேட்டி கொடுக்குறாரு. நான் இன்னொன்று கேட்குறேன், ஃபினான்ஸ் மினிஸ்டர் வராங்க, அவங்க வந்து காஞ்சிபுரத்தில் ஒரு நிகழ்ச்சியில பங்கேற்கிறாங்க. ஒரு மாநில தலைவராக நீங்களும் அந்த நிகழ்ச்சியில இருக்கணும்ல, நீங்க ஏன் போல? ஒரு ஃபினான்ஸ் மினிஸ்டர் எங்க இருக்காங்க? ஃபினான்ஸ் மினிஸ்டர் வந்து ஒரு பெரிய பொறுப்புல, ஒன்றிய அரசாங்கத்துல இருக்கக்கூடிய ஒரு பெரிய பொறுப்புல இருக்கக்கூடியவர். அப்ப அங்க அவங்களுக்கு பிரச்சனை இருக்கு அப்படின்னும் போது அண்ணாமலை அதை தானே போய் அட்ரஸ் பண்ணியிருக்கணும். அந்த பிரச்சனையை அவர் அட்ரஸே பண்ணலையே, அந்த அந்த இடத்துக்கு கூட அவர் போலியே.
இன்னொரு பக்கம் ஆளுநர் வந்து கோதண்டராமர் கோயிலில் வந்து
ஆளுநர் வந்து அவர் பாட்டுக்கு ஐயோ இல்ல நான் எங்கேயாச்சும் மிஸ் ஆயிட்டேன்னா அப்படின்னு சொல்லிட்டு ஆளுநர் வந்து அவர் பாட்டுக்கு ஒரு கதையை வந்து தனியா விடுறாரு. இப்போ ஆளுநர் என்னைக்கு வந்து ஒரு நபருடைய கண்ணை பார்த்து ஃபேஸை ரீட் பண்ணி இந்த நபருக்கு இந்த பிரச்சனை இருக்கு அப்படின்றதெல்லாம் ஆளுநர் கண்டுபிடிக்கக்கூடிய ஒரு வல்லமை படைத்தவராக எப்போ மாறினார்னு நமக்கு தெரியல. அது அவருடைய ஒர்க் ப்ரொஃபைலில் இதெல்லாம் வந்து ஒரு முக்கியமான விஷயமாக இருக்கிறதா அப்படின்றதும் நமக்கு தெரியாது. பட் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணும்போது அவங்களுக்குள்ளேயே இருக்கக்கூடிய ஒரு யாருக்கு ஊடக வெளிச்சம் எவ்வளவு கிடைக்கிறது அப்படின்ற ஒரு போட்டியில இன்னைக்கு அண்ணாமலை இதெல்லாம் செய்கிறார். இன்னும் வரக்கூடிய நாட்கள்ல நான் இப்போ கூட சொல்றேன், நான் ஏற்கனவே சொன்னதுதான், வரக்கூடிய நாட்கள்ல 2024 தேர்தலை நோக்கி போகும்போது அண்ணாமலை சொல்ற எல்லா விஷயத்தையும் வந்து பாஜக மேலிடம்லாம் ஏத்துக்காது. இங்கே வந்து அம்மையார் நிர்மலா சீதாராமன், அதுக்கப்புறம் எல் முருகன், இவங்க ரெண்டு பேரும் சொல்லக்கூடிய விஷயங்களுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்கப்படும். இன்னொரு விஷயம், பிஎல் சந்தோஷ் அண்ணாமலையுடைய காட்ஃபாதராக இருக்கக்கூடியவர், அவருக்கும் வந்து பெரிய அளவுக்கு அவருடைய வாய்ஸும் வந்து பாஜகவில் டவுனாக போயிட்டு இருக்கு. ஏன்னா கர்நாடகா தேர்தல், தெலுங்கானா தேர்தல் தோல்விக்கு பிறகு சவுத் இந்தியாவை சரியாக மேனேஜ் பண்ண முடியல அப்படின்ற ஒரு பிம்பம் அப்படின்றது ஒரு எண்ணம் அப்படின்றது பாஜக மேலிடத்துக்கு வந்துச்சு. நீங்கள் எடியூரப்பாவுடைய மகனை வந்து போடுறாங்க. எடியூரப்பாவுக்கு எதிராக தான் பிஎல் சந்தோஷ் அங்கே வந்து பல விஷயங்களை பண்ணிட்டு இருந்தார் இந்த தேர்தல், கர்நாடகா தேர்தலில். அப்போ எடியூரப்பாவுடைய மகனை வந்து அங்கே மாநில தலைவராக நியமிக்கிறாங்க அப்படின்னும் போது இவர்கிட்ட கேட்காம தான் நியமிக்கிறாங்க. இவருக்கு அதில் உடன்பாடு இல்லை. அப்போ அவர் பிஎல் சந்தோஷுடைய ஆட்கள்லாம் ஓரம் கட்டிட்டு இன்னைக்கு அவருடைய டீமை வந்து அவர் அங்கே கர்நாடகாவில் களமிறக்கி இருக்கிறார் அப்படின்னும் போது அங்கே அண்ணாமலையோடைய ஹோல்டு அப்படின்றது, அண்ணாமலையை காப்பாற்றக்கூடிய ஒரு நடவடிக்கையில் ஈடுபடுகின்றவர்கள்லாம் ஓரளவுக்கு கொஞ்சம் அவங்களுடைய வாய்ஸ்லாம் டவுன் ஆகுது அப்படின்றதுக்காக தான் அண்ணாமலை ரகசியமாக போய் குருமூர்த்தி அவர்களை சந்தித்து குருமூர்த்தி அவரை துக்ளக் விழாவுக்கு கூப்பிட்றாங்க. இதுக்கு முன்னாடி குருமூர்த்தி அண்ணாமலையை சந்திச்சதில்லை. சந்திக்க நேரம் வந்து ரெண்டு பேரும் குருமூர்த்தி தரப்புலேருந்து ஒரு முயற்சி எடுக்கப்பட்டுச்சு. ரொம்ப ஒரு வருஷம் இவர் மாநில தலைவராக நியமிக்கப்பட்ட உடனே.
அண்ணாமலை ஐபிஎஸ் ஆக இருந்தபோதே ரஜினி அவர்கள் வந்து ஒரு முதலமைச்சராக இருந்தால் நல்லா இருக்கும்.
அதெல்லாம் வேற, அதெல்லாம் இப்போ புது கதை. அதாவது அண்ணாமலை வந்து அண்ணாமலை வந்து மாநில தலைவராக நியமிக்கப்பட்ட பிறகு குருமூர்த்தி தரப்புலேருந்து கூப்பிட்றாங்க, இந்த மாதிரி நீங்கள் வந்து ஏன் அவரை பார்க்கக்கூடாது, நான் ஏன் அவரை பார்க்கணும், நான்லாம் பார்க்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை வந்து பயங்கரமாக பேசுகிறார். ரெண்டு பேருக்கும் பயங்கரமாக முட்டி மோதின்னு தான் இருந்துச்சு. இப்போ பிஎல் சந்தோஷுடைய இதெல்லாம் வந்து கொஞ்சம் ஓரளவுக்கு அங்கே அவருக்கு வந்து அவருக்கான இடம் என்பது கொஞ்சம் கொஞ்சமாக குறையுது அப்படின்னோடனே இப்போ வேற யாராச்சும் ஒருத்தர் வேணும் அப்படின்றத குருமூர்த்தி பக்கம் அண்ணாமலை சாய்ந்திருக்கிறார். குருமூர்த்தி எடுத்த ப்ராஜெக்டில் அண்ணாமலை வந்து புது ப்ராஜெக்ட்.
நன்றி.
நன்றி.
எழுச்சி தமிழர் தொல் திருமாவளவன் அவர்கள் தலைமையில் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் திரு mk stalin உள்ளிட்ட இந்தியா கூட்டணி தலைவர்கள் பங்கேற்கும் வெல்லும் சனநாயகம் மாநாடு ஜனவரி 26 திருச்சியில். அனைவரும் வாரீர்.